உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நம்மளுடைய யூஎஸ் டாரிஃப் ட்ரேட் வார் மிக எதிர்பார்ச்சர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பிரைமரி ஃபோக்கஸ் எக்கனாமிக் growth, அது மட்டும் இல்லாம அதை வந்து நம்ம எப்படி சஸ்டைன் பண்ணி எடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு அம்சமும் நம்ம அதில் பார்க்க முடியுது. இந்த பட்ஜெட்டோடைய மொத்த சைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு லட்சம் கோடி. ஜென்ரலாகவே வந்து பார்த்தோம்னா இது மாதிரியான ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய பட்ஜெட் பாரதத்தில் அனைத்து இந்தியர்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு பட்ஜெட் விஷயத்தை கொடுக்கப்படும். ஜென்ரலாக வந்து பட்ஜெட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆண்டிற்கு வரவு செலவு கணக்கை தவிர அது அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி அடுத்த பத்து வருஷம், அடுத்த பதினஞ்சு வருஷம் இந்தியாவுடைய என்ன ரிக்குவயர்மெண்ட், இந்தியாவோட என்ன சேலஞ்ச், அதுக்கான சொல்யூஷனையும் நம்ம பட்ஜெட்ல கொடுக்கணும். அது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் அப்படின்றது மட்டும் இல்லாம ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் லாங் டேர்ம்ல கூட என்னென்ன சுச்சுவேஷன், என்னென்ன சொல்யூஷன் வேணும் அப்படின்ற விஷயத்தை முக்கியமாக இந்த பட்ஜெட்ல அதையும் எடுத்துக்கிட்டு இந்த பட்ஜெட்டை கொடுத்துருக்காங்க. வரவுக்கும் செலவுக்கும் முக்கியமாக நாலு புள்ளி மூணு சதவீதம் ஃபிஸ்கல் டெபிசிட்னு சொல்லுவோம். அந்த பர்சன்டேஜ்ல அதை கர்டைல் பண்ணி குளோபல் அன்சர்டனிட்டி இருந்தா கூட அதை வந்து நல்ல விதமாக எடுத்து கொடுத்துருக்காங்க. தெரியும், போன வருஷம் ஆபரேஷன் சிந்தூர் டிஃபென்ஸுக்காக போன வருஷம் நாலு லட்சம் கோடி செலவு இருந்தது, அலோகேட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்மளுடைய டிஃபென்ஸுக்காக நிறைய இயந்திரங்கள்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டோடைய எக்ஸ்டர்னல் ப்ரொடெக்ஷனுக்காக மட்டும் இந்த பட்ஜெட்ல ஆறு லட்சம் கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நூத்தி நாற்பது கோடி மக்களும் நம்ம அனைவரும் இங்க பீஸ்ஃபுல்லாக இருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய இந்த பட்ஜெட்ல நாலு ஆறு லட்சம் கோடி டிஃபென்ஸுக்காக அலோகேட் பண்ணி, அது மட்டும் இல்லாம அதுல என்னென்ன டெக்னாலஜி கொண்டு வந்து நம்மளோட இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தையும் அதுல எடுத்துட்டு வந்திருக்காங்க. முக்கியமாக இந்த பட்ஜெட் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக அலோகேஷன் சொல்லுவோம், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லி. அது சென்ற ஆண்டு பதினோரு புள்ளி ரெண்டு லட்சம் கோடியிலேருந்து இந்த வாட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஜாஸ்தியாக பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி உயர்த்திருக்காங்க. இந்த பன்னெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அதாவது இது வந்து இந்த ரோட், பிரிட்ஜஸ், ரயில்வேஸ் இது மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக பயன்படுத்தும் போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமாக இளைஞர்கள் இதை உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ நாட்டில் பிக் ப்ராஜெக்ட்ஸ் நடந்தால் மட்டுமே அவங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். நிறைய சிவில் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. ரோட்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ் டெவலப்மெண்ட் ஆகும்போது தான் அவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கூடிட்டே இருக்கும். அது மாதிரி அந்த வேலை வாய்ப்புகள் கூடும் போது அந்த வேலை பார்ப்பவர்களுக்கான பணம் சேலரியாக அவங்களுக்கு போகும், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கூடும், அது திருப்பியும் கன்சம்ஷன் உயர்ந்து இது வந்து ஒரு எக்கனாமிக் சைக்கிள் அப்படின்னு நம்ம முக்கியமாக சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம சிறு தொழில் எம்எஸ்எம்இ அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி அலோகேட் பண்ணி அவங்களுக்கு முக்கியமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எம்எஸ்எம்இக்கு லிக்விடிட்டி. அதாவது அவங்க வந்து ஒரு பெரிய நிறுவ நிறுவனத்திற்கு அவங்களுடைய மெட்டீரியலை சப்ளை பண்ணும்போது அது எவ்வளோ சீக்கிரம் அந்த பைசா ரியலைஸ் ஆகி வருது அப்படின்றத பார்க்கணும். இன்னைக்கு பார்த்தோம்னா முக்கியமாக ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம இந்தியாவில் செயல்படுத்தி இருக்காங்க, ட்ரெட்னு சொல்லுவோம், ட்ரேட் ரிசீவபிள் டிஸ்கவுண்டிங் சிஸ்டம்னு சொல்லி. எல்லா எம்எஸ்எம்இஸும் ஒரு சென்ட்ரல் பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸுக்கு அவங்களுடைய கூட்ஸை சப்ளை பண்ணும்போது இந்த ட்ரெட் பிளாட்ஃபார்ம் மூலமாக அவங்க என்னென்ன இன்வாய்ஸ் இருக்கோ அதை டிஸ்கவுண்ட் பண்ணி சீக்கிரமாகவே அவங்களுடைய அந்த ரிசீவபிள்ஸை வர வைத்துக்க முடியும், ஒரு பதினஞ்சு நாள் முப்பது நாளுக்குள்ள கூட. ஸோ இது சீக்கிரமாக அவங்களுக்கு பைசா வந்ததுன்னா திருப்பி அது மூலமாக அவங்களுடைய பிஸ்னஸ்ல போய் அவங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடுல இன்னைக்கு முக்கியமாக ஒரு பங்களிக்கும் இண்டஸ்ட்ரின்னு பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி. இந்த எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நாற்பதாயிரம் கோடி அலோகேட் பண்ணி நம்ம இந்தியா வந்து குளோபல் எக்கானமிஸ்க்கே வந்து முன்மாதிரியாக இருக்கிற மாதிரி செமி கண்டக்டர் அப்படின்ற ஒரு துறையில நம்ம நிறைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி செமி கண்டக்டர் இங்க தமிழ்நாடுல வரணும்னு சொல்லி ஒரு புது விஷன் கொடுத்துருக்காங்க, ஐஎஸ்எம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் கூட நம்முடைய மருத்துவத்துல பயோ ஃபார்மா, ஃபார்மா சக்தி அப்படின்னு சொல்லி டென் தௌசண்ட் க்ரோர்ஸ் அதுக்கு அலோகேட் பண்ணி டெக்ஸ்டைல்ஸ் அது மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்க்கு கூட ஒரு mega textiles park, national fibre scheme இது மாதிரியான ஸ்கீம்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்து எது மாதிரி ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கு அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு முக்கியமாக நம்ம எஜுகேஷனை எடுத்துக்கலாம். அப்படின்னா இன்டெலிஜென்ஸ் பத்தி நிறைய இடத்துல பேசுறோம். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக நிறைய இடத்துல வேலை வாய்ப்பு கூட கம்மியா இருக்கும் அப்படின்ற ஒரு ரிசர்ச் இருக்கு. ஆனா நெக்ஸ்ட் பத்து வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துல இந்தியன் இந்தியால இருக்கக்கூடிய யூத்துக்கு வந்து அது மாதிரியான டிஸ்ரப்ஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் அதுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுக்கணுமோ அதுக்கு தயார் செய்திருக்காங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சம் டூரிஸ்ட் கைடு ப்ரொஃபஷனல்ஸை ஒரு டூரிசம் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் பண்றதுக்காக கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அலைடு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ், டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க, ஆனா அலைடு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் சில இடத்துல பிஹேவியர் சேஞ்ச். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தியாக இருக்கு. மூணு வயசுலேருந்து மொபைல் ஃபோன் பார்த்து பார்த்து அவங்களுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை தாண்டி பிஹேவியரல் சேஞ்சஸ் இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து ஒரு அலைடு ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ் தேவை அப்படின்றத உணர்றாங்க. ஒரு ஒரு லட்சம் ப்ரொஃபஷனல்ஸ் அலைடு ஹெல்த் கேர்ல கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இங்க எல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. நிறைய யூத் வந்து அனிமேஷன், வீடியோ மேக்கிங்ல ஸ்கில் இருக்கு. இந்தியாவில வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல இருபது லட்சம் அனிமேஷன் ப்ரொஃபஷனல்ஸ், ஏவிஜிசின்னு சொல்லுவோம், அனிமேஷன் வீடியோ அண்ட் கேமிங் தேவை அப்படின்ற ஒரு ரிசர்ச் இருக்கு. அதை வந்து சிறு வயசுலயே வந்து அதை நர்ச்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கூல்லையும் ஐநூறு காலேஜ்லையும் இந்த A V G C audio animation and video gaming லேபை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷனோட கொடுத்துருக்காங்க.
ஒரு ஸ்டெப்
முக்கியமாக இது கடலூர் மாவட்டம்.
ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க.
இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா கடலோர மாவட்டத்துல மீனவர்களுக்கான ஒரு வரி சலுகை கூட இதுல கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நாளா ரெண்டு இம்பார்ட்டன்ட் சலுகை. ஒன்று வந்து டீப் ஃபிஷ் கேட்சிங் சொல்லுவோம். அதாவது இந்த கடல்ல வந்து ஒரு இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் தாண்டி போகும்போது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னு நம்ம ஒரு ஏரியாவை குறிப்பிடுவோம். அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல ஒரு ஃபிஷ் கேட்சிங் பண்ணும்போது அதுக்கு ஒரு வரி இருந்தது. அந்த வரியை கம்ப்ளீட்டாக எடுத்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீ ப்ராசஸிங் ஃபுட்டு, கடல் உணவு ஏற்றுமதிக்கு கூட கம்ப்ளீட்டாக ஒரு ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அதை ஏற்றுமதி பண்றவங்களுக்கு வந்து ஒரு இம்போர்ட் முன்னாடி வந்து ஒரு பர்சன்ட் ஆஃப் their value தான் பண்ண முடியும்னு இருந்தது. இப்போ அதை வந்து மூணு சதவீதம் எஃப்ஓபின்னு சொல்லுவோம், ஃப்ரைட் ஆன் போர்டு வேல்யூ அப்படின்னு சொல்லி ஒரு லிமிட் அதை உயர்த்தி அவங்களுக்கும் ஒரு நன்மையை கொண்டு வந்திருக்காங்க.
இது மாதிரி இன்க்ளூடிங் உமன் ஆண்டர்பிரினர்ஸ், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி she மார்ட், நம்ம எல்லாம் டி மார்ட் பற்றி நிறைய கேட்டிருப்போம். She mart woman entrepreneurs வந்து அவங்க வந்து ஒரு செல்ஃப் ஆண்டர்பிரினராக இருக்கணும் அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் விஷன்ல இந்த she மார்ட் அப்படின்ற ஒரு டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்து self help self help group மூலமாக, அதுவுமே ஃபிஷரிஸ்க்கு கூட ஃபிஷரிஸ் ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் எஃபிஓன்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஃபிஷரிஸ் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் தனியாக கொண்டு வந்திருக்காங்க. பதினேழு விதமான மருத்துவம், முக்கியமாக கேன்சருக்கு வந்து அது வந்து ட்ரீட்மெண்ட் அளிக்கக்கூடிய விஷயத்துக்கு வந்து கம்ப்ளீட்டாக நூறு பர்சன்டேஜ வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பட்ஜெட் அப்படின்றது வந்து ஒரு ஆண்டிற்கான ஜென்ரலா வரவு செலவு மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் ஓவரால் குரோத் எப்படி இருக்கணும், அடுத்த பத்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு எது மாதிரியான சேலஞ்ச்லாம் நம்மளுக்கு வரும், அதையும் சேர்த்து வந்து அந்த பட்ஜெட்ல சொல்யூஷனாக இருக்கணும். இந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த பட்ஜெட் வந்து இளைஞர்களுக்கு மையமாக கொண்டும் நடுத்தர வர்க்கத்தர மக்களுக்கும் பெண்கள், விவசாயிகள், தொழிலாளர்களுக்கும் சேர்ந்து ஒரு இந்தியாவை வந்து பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ந்த பாரதமாக எப்படி உருவாக்கணும் அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் குரோத்தோடைய ஒரு ஆஸ்பெக்ட்ல இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்காங்க. தமிழ்நாடு பாரதிய ஜனதா பார்ட்டியோடைய ப்ரொஃபஷனல் செல் தொழில்துறை வல்லுநர் சார்பாக இந்த பட்ஜெட் வந்து வந்த அப்புறமாகவே அன்னைக்கே கூட நம்மளுடைய டீம் வந்து தமிழ்நாடு மக்கள் அனைவருக்கும், ட்ரேடர்ஸ் அனைத்து மக்களுக்கும் இதோடைய முக்கிய அம்சம், முக்கியமாக தமிழ்நாடுக்கு கூட எந்தெந்த விஷயங்கள் வந்து இதுல பட்ஜெட்ல வந்து அட்வான்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு புக் கம்பைலேஷன் கூட பண்ணியிருக்கோம். அதை வந்து இன்னைக்கு அவர்கள் இருக்கும் போது நம்மளுடைய அவர்களுடைய தலைமை நம்ம இது பண்றோம். நன்றி.
கேள்வினா வந்து அப்படி கேட்டுக்கணும். நீதானா நான் ம், இன்னும் பின்னாடி போயின்னே இருக்க வேண்டியதுதான். மரக்குள்ளெல்லாம் போட்டாச்சு எப்பயோ. எல்லாம் லைவ்ல போயின்னு இருக்குண்ணா.
இந்த புக் இப்போ தான் ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார்.